பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற தேவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கவனமாய் கேளுங்க. கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பதினஞ்சாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தருடைய கண்கள் அவர்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. யார் நீதிமான்? இயேசுவை விசுவாசிக்கிறவன் தான் நீதிமான். அவன் கூப்பிடும் பொழுது அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. யார் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, இயேசுவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் தான் நீதிமான்கள். அந்த நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவருடைய எல்லா உபத்திரவங்களையும் நீங்களாக்குகிறார். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது எல்லா உபத்திரவத்திலிருந்தும் இயேசு அவர்களை நீங்களாக்கி விடுகிறார். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது ஹல்லேலூயா, எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த போராட்டம் இருந்தாலும் ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர்களை நீங்களாக்கி விடுகிறாராம். ஹல்லேலூயா. கர்த்தர் தமது ஊழியக்காரனுடைய ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார். அவரை நம்புகிற ஒருவர் மேலும் குற்றம் சுமராது. எந்த ஊழியக்காரன் கர்த்தர் நம்பி இருக்கிறார்களோ அந்த ஆத்துமாவை அவர் மீட்டுக் கொள்ளுகிறார். அவர்கள் மேல ஒரு குற்றம் கூட சுமராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் ஐம்பத்தெட்டு பதினொன்னுல சொல்லுகிறது, அப்பொழுது அவர் மெய்யாகவே நீதிமானுக்கு பலன் உண்டு என்று, மெய்யாகவே பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டு என்று மனுஷன் சொல்லுவான். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, மெய்யாகவே நீ நியாயம் செய்கிற தேவன் இருக்கிறார் என்று மனுஷர்கள் சொல்லும் காலம் வரும். நீதிமானுக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் இறங்கி அவர்களை விடுவித்து ஹல்லேலூயா அவருடைய கூப்பிடுதல் எல்லாம் கேட்பார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில பதில் கொடுத்து உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்து எல்லா போராட்டத்திலிருந்து தேவன் உங்களை விடுவித்து உங்களை காத்து வழி நடத்துவார். God bless you. கர்த்தர் உங்களை வார்த்தை மூலமா தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.